வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தியாகராஜன் சார் வந்திருக்கிறாரு. அவர் வந்து நம்மக்கிட்ட கைரோ பிராக்டிக் அப்படிங்கிற ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அவர் உணர்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறாரு.
வணக்கம் மேடம். காலையில் இந்த கைரோ ப்ராக்டிஸ் வந்து நம்ம ப படித்தோங்க மேடம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பேக் பெயின், ஜாயிண்ட் பெயின்ஸு இதெல்லாம் வந்து நமக்கு வந்து எனக்கு ஏற்கனவே வந்து பேக் பெயின் இருந்ததுங்க மேடம். அதே மாதிரி ஷோல்டர் பெயினும் இருந்தது. அந்த கிளாஸ் வந்து ஒருத்தர் சொல்லி இன்னொருத்தரை பண்ண பண்ண அந்த பெயின் வந்து ஃபுல்லாக ரெடி ஃபுல்லாக போயிடுச்சுங்க. ஸோ இன் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாடி வந்து ரிலாக்ஸாக இருக்குது, ஜாயின்ஸ்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்குங்க. உண்மையிலுமே இது வந்து ஒரு ஒரே ஒரு டைம் பண்ணும்போதே இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குங்கிறது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயங்க. இதை வந்து நம்ம வந்து இப்போ உணர்ந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேங்க மேடம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைமும் இல்லை, ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்தாவே போதும், நம்ம அந்த ஃபுல் இதுவுமே நம்ம பண்ணி முடிச்சிட முடியும். அதனால் வந்து இது வந்து நல்லா நீங்கள் செயல்முறையாக எங்களுக்கு சொல்லி கொடுத்தது ரொம்ப நல்லா புரியுதுங்க மேடம். அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி சொல்லிக் கொடுக்கும்போ பண்ணும்போது அதை வந்து அந்த ப்ராக்டிஸும் நமக்கு வந்துடுது, மறக்கவும் மறக்காதுங்க. அது இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேங்க மேடம்.
சரி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
தியாகராஜன் சார் சொன்ன மாதிரி இந்த ஷோல்டர் பெயின், நெக் பெயின் இதுக்கெல்லாம் ரொம்பவே அருமையாக கேட்கும். கைரோப்ராக்டிக் ட்ரீட்மெண்ட் தரும்போது எல்லா வலிகள் சரியாகிறத பார்க்குறோம். இந்த ஜாயிண்ட் பெயின்ஸ்க்கெல்லாம் அவ்வளோ அருமையாக சரியாகும். ரொம்ப ஸ்டிஃப்னஸ்ஸு, இறுக்கமாக இருக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு நல்லா ரிலாக்ஸ் பண்ணும். நம்ம ஜாயின்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஃப்ரீ பண்ணுறதுக்கு இந்த கைரோப்ராக்டிக் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம கிளாஸஸ் பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். நீங்களே வந்து ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி பண்ணலாம். அது பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக புரிய ஆரம்பிக்கும். ப்ராக்டிக்கலாக பண்ணும்போது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்போ உங்களால் எளிமையாக வந்து பண்ண முடியும். இன்றைக்கி படிச்சுட்டு போனால் பத்து பேர்த்துக்கு பண்ணுற அளவுக்கு நாலேஜ் வந்துடணும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். அந்த மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்குறோம். அதே மாதிரி ஒன்ஸ் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி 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 நீங்கள் எவ்வளோ டைம் வேணாலும் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பேட்சில் நேரில் வரதுனாலும் சரி, ஆன்லைனில் அட்டன் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். எல்லா கிளாஸுமே ஆன்லைன் ஆஃப்லைனில் ஒரே டைமில் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். நேரில் வரதுனா கோயம்புத்தூர் கணபதியில் வந்து பார்க்கலாம். இந்த கிளாஸஸ் படிக்கிறதுக்கு வயது வரம்பு அப்படிங்கிறது கிடையாது. உடம்பு மேலே, ஆரோக்கியத்து மேலே யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புல வர்ற வியாதிகளை அட்லீஸ்ட் நம்ம குணப்படுத்துகிற அளவுக்கு வந்து ஒரு நாலேஜ் வந்துடணும். அப்போ வந்து உங்களுக்கு உடம்பு வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா நம்ம செய்கிற வேலைகளை தெளிவாக அழகாக பண்ண முடியும். உடம்பு சரியில்லைன்னா நம்ம செய்கிற வேலைகள் எதுவுமே தெளிவாக இருக்காது. அதனால் வந்து உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எல்லா வகையிலையும் பணம் மற்ற விஷயங்கள் எப்போ வேணால் நம்ம சம்பாதிக்க முடியும். அந்த ஆரோக்கியத்தையும் உணர்வுபூர்வமான வாழ்க்கை வாழ்கிறதையும் முக்கியத்துவம் கொடுத்து பழகுங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் அன்பாக பிரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையுமே நடந்துக்கும் போது உங்களுக்கே மனசு வந்து அமைதியாக இருக்கும். நீங்கள் கிடைக்கிற சந்தோ அதாவது நீங்கள் எதிர்பார்க்குற சந்தோஷம் எல்லாமே எப்படி அமையும்னே தெரியாது, அந்த மாதிரி அமையும். அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இது வந்து உங்களுக்கு வாழ்வியல் ரீதியாகவும் அதே மாதிரி ஆரோக்கிய ரீதியாகவும் எல்லாத்தையுமே இதில் வந்து சொல்லித் தருவோம். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் உங்களுக்கு இந்த ஷோல்டர் பெயினை சரிப்படுத்துறதுக்கு உண்டான கைரோப்ராக்டிக் மெத்தட் சொல்லித்தரோம். இதை நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு அந்த எக்ஸசைஸ் மாதிரி பண்ணிங்கன்னா அந்த வலி அருமையாக சரியாகும். அதை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸையே வந்து ப்ராக்டிக்கலாக பண்ண வச்சுருவோம் சொல்லி கொடுத்து. அப்போ அவங்களே மாறி மாறி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நல்ல நாலேஜ் வந்துடும். அதாவது கைரோப்ராக்டிக் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நெக் பெயின், பேக் பெயின் இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு இருக்கும், அதெல்லாம் சரியாகும்.
இப்போ கைரோப்ராக்டிக் வந்து அவங்களே பண்ணுறாங்க. பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணும்போது ஈஸியாக புரிஞ்சிடும். ப்ராக்டிக்கலாக அட்டன் பண்ண வச்சா தான் ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தியரி விட நம்ம இதில் மேக்ஸிமம் ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ண வச்சுருவோம். உங்களுக்கு கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துகிட்ருக்கு. ஸ்ட்ரிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கிளினிக்கில் acupuncture, yoga, Don therapy, cupping therapy, foot ரெஃப்ளெக்ஸாலஜிங்கிற பாத அழுத்த சிகிச்சை, சீடு தெரப்பி, இந்த மாதிரி நிறைய இயற்கை மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் சொல்லியும் கொடுத்துட்ருக்குறோம், ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்ருக்குறோம். எது வேணாலும் கிளினிக்கில் ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டாலும் வந்து எடுத்துக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து வரும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.